சபரிமலையில் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ரொம்ப விசேஷமான ஒரு மேட்ரு இது. மகர ஜோதி இல்லை, இது அதுக்கும் மேலே. என்னன்னு யாராச்சும் கெஸ் பண்ணீங்களா? இந்த ஊர்வலம் கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் நடக்கும். இந்த ஊர்வலத்துக்கு பேர் திரு ஆபரண ஊர்வலம். சபரிமலையில் ஐயப்பனை ஒரே ஒரு முறை தான் பார்க்கலாம். இதே மாதிரி இதையெல்லாம் எடுத்து நம்மெல்லாம் மாலை போட்டிருப்போம், மலைக்கு போயிருப்போம், ஐயப்பனை ஆசை தீர பார்த்துட்டு வந்திருப்போம். ஆனால் ஐயப்பனை நம்ம வந்து ஒரு சன்னியாசி கோலத்தில் தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருப்போம். வருஷத்தில் ஒரே ஒரு முறை மட்டும் மனுஷன் ராஜ அலங்காரத்தில் இருப்பாப்புல, உடம்பு பூரா நகையாக போட்டு ஐயப்பனை பார்க்குறதுக்கு ஒரு வேறு லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷனில் இருப்பாப்புலன்னு வச்சுங்களேன். அது இந்த மகர ஜோதி அன்னைக்கு நடக்கும். அதாவது இது இந்த திருவாபரண ஊர்வலம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் இந்த திருவாபரண அந்த பெட்டியை தூக்கிட்டு நடந்து போவாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 12ஆம் தேதி நடக்கும். திருவாபரண பெட்டின்றது வெறும் ஒரு பெட்டி இல்லை. திரு ஆபரண பெட்டின்றது ஒன்று, வெள்ளிப்பெட்டின்றது ஒன்று, கொடிப்பெட்டின்னு இன்னொன்று. மொத்தம் 3 பெட்டி. இந்த 3 பெட்டியில் கொடிப்பெட்டி மட்டும் இங்கே போயிடும், மாளிகாபுரத்தம்மனுக்கு போயிடும். இதெல்லாம் வந்து ஐயப்பனுக்கு போய் சேரும் இந்த திரு ஆபரண பெட்டி. இது முழுக்க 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 அந்த பந்தளராஜ அரண்மனை இருக்காங்கல்ல, அவங்களோட கண்ட்ரோலில் வருஷம் பூரா பாதுகாப்பில் இருக்கும். வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டும் அங்கே அரண்மனையிலேருந்து இது வெளியில் எடுத்துகிட்டு வருவாங்க. வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுன்னா சாதாரணமாக எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. ஏதோ சரிப்பா டைம் ஆயிடுச்சு கிளம்புங்க இருட்டுறதுக்குள்ளே போயிடலாம் அப்படிலாம் கிடையாது. உத்தரவு வரணும்.
கருடன் இருக்காப்புல இல்லை, இந்த திரு ஆபரண பெட்டியை எடுத்து வச்சதுக்கப்புறம் கருடன் இந்த பெட்டியை சுற்றுனதுக்கு அப்புறம்தான் மேலே வானத்தில் இந்த பெட்டிக்கு நேராக மேலே சுற்றுனதுக்கு அப்புறம் தான் இந்த பெட்டி புறப்பாடே ஆகும். ஒவ்வொரு வருஷமும் கருடன் வருவார், சுற்றுவார், அதுக்கப்புறம் தான் இந்த பெட்டியை எடுத்துகிட்டு போவாங்கன்னு வைங்க. இந்த பெட்டியை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அரச குடும்பத்துலேருந்து மட்டும் கிடையாது, அதுக்குன்னு அவங்க கூட இதை எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அதுக்குன்னு சில பேரை பாரம்பரியமாக வச்சுருக்காங்க இந்த பெட்டியை எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னு ஒரு பரம்பரை இருக்கும் இல்லைங்களா, அந்த தலைமுறை மட்டும்தான் இதை எடுத்துகிட்டே போகும். எல்லாரும் நினச்சிட்டாங்க இந்த ஆபரண பெட்டின்றது ஐயப்பன் அவர் போட்டுட்டு வந்தது கழட்டி வச்சுட்டு போனது எடுத்து வச்சுருக்காங்க. கிடையாது. ஐயப்பனுக்காக பந்தளராஜா இந்த நகைகளை ஐயப்பனுக்காக அவராக உருவாக்குனார். அவர் இதை வந்து காணிக்கையாக கொடுத்தாருன்னு வைங்க ஐயப்ப சாமிக்கு. இந்த ஆபரண பெட்டியில் இருக்கிற விஷயங்கள் உண்மையில ஏன் இதை வந்து ஐயப்பனை வந்து இந்த மாதிரி யாருமே பார்க்க முடியாதுன்னு சொன்னால், மீசை வச்சு ஐயப்பனை இங்கே தான் பார்க்கலாம், இன்னைக்கு ஒரு நாள் தான் பார்க்கலாம். இது உள்ளுக்குள்ளே யானை விக்கிரகம், தங்க விக்கிரகம், சின்ன கத்தி, இந்த இது புலி விக்கிரகம், அப்புறம் இந்த சின்ன கத்தி, பெரிய கத்தி, அப்புறம் வில்வ இலை தங்கத்தில், எருக்கஞ்செடி மாலை தங்கத்தில், நவரத்ன மாலை தங்கத்தில், இது எல்லாமே இருக்கும். எல்லாமே தங்கத்தில் போட்டு இருக்கும். இதில் அந்த ஃபேஸ் மாஸ்க்கு வச்சுருப்பாங்க. மாஸ்க்னால் அந்த ஐயப்பனுக்கு போடுவாங்களே, அதில் முறுக்கு மீசையோட ஐயப்பன் உட்கார்ந்துருப்பார். எப்பயுமே இது வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை தான் நடக்கிறது. போகிற வழியெல்லாம் ஊர்வலமாக இருக்கிற எல்லா ஊர் வழியாகவும் இது போகும். கீழேருந்து அரண்மனையிலேருந்து ஆரம்பித்து எல்லா ஊர் வழியாகவும் இது போகும். ஊரே திருவிழா கூட 100 கிலோமீட்டர் நடந்து தலையில் தூக்கிட்டே போவாங்கன்னு வைங்களேன். வேறு எந்த ஒரு நாள்லையும் ஐயப்பனை நம்மளால் இந்த கோலத்தில் பார்க்கவே முடியாது. அங்கே மூணாவது நாள் மகர ஜோதி மேலே ஏற்றுவாங்கள்ல, அப்படி மகர ஜோதி ஏற்றுனதுக்கு அப்புறமும் கூட இதை எப்போ சாத்துவாங்கன்னா அங்கே கருடன் வட்டம் பண்ணணும் மறுபடியும். அதை இங்கே ஒரு உத்தரவு, அங்கே போனதுக்கப்புறம் அங்கே ஒரு உத்தரவு. அதை வட்டமிட்டாதான் இவங்க எடுத்து அதை சாத்தவே ஆரம்பிப்பாங்க ஐயப்பனுக்கு. ஐயப்பன் அன்னைக்கு ஒரு நாளைக்கு மின்னுவாப்புலையே, அதாவது சாதாரணமாக மின்னுவாப்புல, ஆனால் அன்னைக்கு இந்த நகையெல்லாம் போட்டு ஒரு ராஜா, அவர் சன்னியாசி ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இருப்பாப்புலன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த வெள்ளிப்பட்டின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த வெள்ளிப்பட்டியில் பூஜை ஜாமான்கள், தங்கத்தட்டு, அதுக்கப்புறம் அந்த தங்கத்தில் சொம்பு, உண்மையிலே தங்கத்தில் சொம்பு, காமெடி இல்லை, அதில் நெய் அபிஷேகம் நடக்கும், பூஜை ஜாமான்கள் இதெல்லாம் இருக்கும்.
அந்த திருவாபரண பெட்டியிலேயே வலம்புரி சங்கு வெள்ளியில் வச்சு பூசியிருப்பாங்க. அப்புறம் இந்த கொடிப்பெட்டி சொன்னேன் இல்லையா, அந்த கொடிப்பெட்டின்றது மாளிகாபுரத்தம்மன் போயிட்டு அந்த யானைக்கு தேவையான அந்த பரிவட்டம், அப்புறம் அந்த இந்த உரும்பாறை இதெல்லாம் வந்து அதில் வந்து வச்சுருக்கு. அங்கேருந்து சரங்கொத்திக்கு யானை அதுலேருந்து வலம் வந்து அங்கே இறங்கி இது அத்தனையும் ஐயப்பன் கோயிலில் வருஷா வருஷம் நடக்கும். பார்க்காதவங்க பார்த்து.